ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என் இனிய திருமண நாள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்கள் ஒரு நபரை ஈர்க்க விரும்பினால் அந்த வீ ஈர்க்க விரும்பினால் இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். ஒரு உறவையோ ஒரு நண்பரையோ இல்லை கணவன் மனைவி பிரிந்து இருந்தாங்கன்னா அவங்கள சேர்க்குறதுக்கோ இல்லை லவ் ரிலேன்ஸ் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். இந்த சுவிட்ச் வேர்டு உங்களுக்கான வார்த்தைகள் தான். இந்த வீடியோ பார்த்து பயன்பெறுங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஒரு குறிப்பிட்ட நபரை நீங்கள் ஈர்க்க விரும்பினால் தினமும் காலையிலும் இரவு தூங்கும் முன்பும் இந்த வார்த்தையை சொல்லி பாருங்கள். நான் விரும்பும் நபர் என்னையும் தேடுகிறார். நான் அவரை பற்றி நினைப்பதை விட அவர் என்னை பற்றி இரண்டு மடங்கு அதிகமாக நினைக்கிறார். எங்கள் இணைப்பு ஒருபோதும் பிரிக்க முடியாதது. நான் அவரை பற்றி எவ்வளவுக்கவ்வளவு அதிகமாக நினைக்கிறேனோ அவ்வளவு வலுவானது எங்களோடது இணைப்பு. எங்களிடையே உள்ள தூரத்தை குறைக்கும் வகையில் என்னை தொடர்பு கொண்டு கொள்வதற்கான தூண்டுதலை அதிகமாக உணர்கிறார். இந்த வார்த்தையை தினமும் காலையில் எந்திரிச்சோம் எந்த எழுந்திருத்த பிறகும் இரவு தூங்கும் முன்பு இதை வந்து சொல்லிட்டு படுங்க. இல்லைன்னா ஒரு பேப்பர்லேயோ வந்து எழுதி வச்சுட்டு தலைவாணிக்கு அடியில் அதை படிச்சுட்டு படுங்க. கண்டிப்பான முறையில் இது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அவரை பற்றின ஒரு தகவல் இல்லைன்னா கனவு மூலியமாக அவங்களும் உங்களை நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஏதோ ஒரு ரூபத்துலேயும் சூழ்நிலைமையில உங்களுக்கு காட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் இன்னொரு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you universe, thank you telepathy, bye, take care friends.